இந்த காணொளியில நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்னவென்றால், சுவிட்சர்லாந்துல இரண்டு தரப்பினர்களுக்கு இடையிலே நடைபெற்ற வன்முறை சம்பவத்துல இலங்கையை சேர்ந்த, குறிப்பாக மட்டக்களப்பை சேர்ந்த நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அது மட்டுமின்றி மற்றொரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பிட்ட இந்த சம்பவம் தொடர்பான சில அதிர்ச்சிகரமான உண்மைகள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. ஆகவே அதை பற்றி தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம். என்ன அப்படின்னா, நாட்டிலே மன்னிக்க முடியாத பல குற்றங்கள் அல்லது கொலை செயற்பாடுகளை எல்லாமே செய்தவர்கள் சட்டத்தின் பார்வையிலிருந்து தப்பித்து சுயாதீனமாகவும் சுதந்திரமாகவும் நடமாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டில இப்படிப்பட்ட ஒரு மனிதரை இந்த ஒரு செயலுக்காக அந்த மனிதரை அடித்தே கொலை செய்வீர்களா என்கிற மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய விதத்திலையும் அல்லது கவலைக்குட்படுத்தக்கூடிய ஒரு சம்பவமாக ஒரு விடயம் இலங்கையில நடந்தேறி இருக்கின்றது. ஆகவே அந்த ஒரு சம்பவத்தை பற்றியும் இந்த காணொலியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக இந்த இரண்டு விடயங்களுமே நான் விழிப்புணர்வுக்காகத்தான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். ஆகவே உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வது மட்டுமல்லாமல் இந்த காணொலியையும் ஏனையவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன விடயம் என்றதை விரிவாக இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமானால், முதலிலே இந்த சுவிஸிலே நடந்த சம்பவத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது, சுவிஸில் இருக்கக்கூடிய லங்காஸ் எனப்படக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியினுடைய பெயர் நான் சரியாக உச்சரித்தேனா என்றது எனக்கு தெரியவில்லை. ஆகவே அங்கிருப்பவர்கள் உங்களுடைய அந்த இடத்தினை எவ்வாறு உச்சரிப்பீர்கள் என்றதை நீங்கள் கருத்து பருவலே பகிர்ந்து கொள்ளலாம், அது தவறாக இருப்பின். இந்த நிலைமையில அந்த பகுதியில பாத்தீங்கன்னா கடந்த சனிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி நள்ளிரவு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. நீங்கள் கேட்கலாம், 9ஆம் தேதி நடந்த சம்பவத்தை இன்றைய தினம் எதற்காக பகிர்ந்து கொள்கின்றீர்கள் என்று சொல்லி. இன்றைக்கு ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதியாக இருக்கின்றது. அந்த வகையிலே அது ஏன் இன்றைய தினம் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், 9ஆம் தேதி நடந்த அந்த சம்பவம் பற்றிய சில அதிர்ச்சியான உண்மைகள் தற்பொழுது வெளியாக இருக்கின்றன. ஆகவே எல்லாவற்றையுமாக தொகுத்து இந்த காணொலியை நான் உங்களுக்கு தருகின்றேன். அந்த வகையிலே இந்த சம்பவம் தொடர்பில் பாத்தீங்கன்னா 54 வயது இருக்கக்கூடிய மட்டக்களப்பினை சேர்ந்த ஒரு நபர் தான் உயிரிழந்திருக்கின்றார் சம்பவ இடத்திலேயே. அது மட்டுமல்லாமல் 40 வயது இருக்கக்கூடிய இத்தாலிய குடியுரிமை கொண்ட இலங்கை நபர், அவர் பாத்தீங்கன்னா பலத்த காயங்களுடன் அந்த பகுதியிலிருந்து மீட்கப்பட்டு பின்னர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். பின்னர் அங்கிருந்து அவரை கைது செய்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் போலீசாருக்கு எவ்வாறு தெரிய வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்றைய தினமே ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி அந்த சம்பவம் நடைபெற்ற அந்த நள்ளிரவு வேளையில சரியாக ஒரு 12:45 மணியளவில் அவசர அழைப்பு மற்றும் செயல்பாட்டு கட்டுப்பாட்டு மையத்திற்கு ஒரு மூன்றாம் தரப்பினரிடம் இருந்து, ஒரு இரண்டு தரப்பினர்களுக்கு இடையிலே சண்டை நடைபெறுகின்றது. இதில் மூன்றாவது தரப்பினர் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மையத்திற்கு உடனடியாகவே தங்களினுடைய அழைப்பினை மேற்கொண்டு ஒரு தகவல் வழங்குகின்றார்கள். என்ன அப்படின்னா, இந்த லங்காஸ்ல வந்து உடல் ரீதியான தகராறு நடக்கிறதாக போலீசாருக்கு தகவல் கொடுக்கின்றார்கள். அந்த தகவலை அடுத்து உடனடியாகவே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அந்நாட்டு காவல்துறை ரோந்து படையினர் வந்து பாத்தீங்கன்னா வெட்டு காயங்களுடன் படுகாயமடைந்த இருவரையுமே அந்த பகுதியிலிருந்து மீட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அதிலே வந்து அந்த 54 வயதான நபர் தான் கடுமையான வெட்டுக்காயங்களினால அதிக ரத்தம் அந்த இடத்திலேயே வெளியேறி அவர் வந்து உயிரிழந்திருக்கின்றார். 40 வயது நபரை வந்து அவர்கள் மருத்துவமனை கொண்டு சென்று அவரை வந்து தற்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில இவர்கள் இருவருமே வந்து பாத்தீங்கன்னு சொல்லி அந்த உயிரிழந்தவரும் சரி அல்லது அந்த கைதான நபரும் சரி இருவருமே சென்ற கேலன் மாகாணத்துல தான் வசிக்கின்றதாக சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் கைதாகிய 40 வயது நபரை பொறுத்த வரைக்கும் அவர் கண்டியை சேர்ந்த நபர் என்று சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அவர் இந்த ஒரு மதத்தினை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு காட்டப்படுகின்றது. ஆகவே நான் அந்த ஒரு மதத்தினை இங்கே குறிப்பிடுவதை தவிர்த்துக் கொள்கின்றேன். காரணம், இது வந்து ஒரு மத ரீதியான ஒரு பிறழ்வை ஏற்படுத்துமோ அல்லது மத ரீதியாக ஒருவரை வந்து ஒதுக்குவதாக செயற்பட்டு விடுமோ என்கின்ற ஒரு காரணத்தினால நான் அதை வந்து தவிர்த்துக் கொள்கின்றேன். அது மட்டுமின்றி அவர் வந்து ஒரு கண்டியை சேர்ந்த நபர். அதனையும் தாண்டி அவர் வந்து இத்தாலிய பெண்ணொருவரை திருமணம் செய்து வாழ்ந்து வரக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இந்த ஒரு சம்பவம் சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஒரு சம்பவத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் என்றது, இந்த புலம்பெயர்ந்த தேசங்களிலே வாழக்கூடிய தமிழர்கள் ஒவ்வொருவருமே நீங்கள் அங்கே செல்வது என்றது வந்து ஏனோ தானோ என்று சொல்லியோ அல்லது சும்மா உங்களுடைய வாழ்நாளை செலவு பண்ணுவதற்காகவோ அந்த வாழ்நாட்கள் எப்படியோ சென்று விடட்டுக்கும் என்கின்ற ஒரு காரணத்துக்காகவோ புலம்பெயர்ந்த தேசங்களுக்கு சென்றதுன்றது வந்து கிடையாது. ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கும். அவர்கள் ஒன்றில் தங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காகவோ அல்லது அவர்களினுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைக்கிறதுக்காகவோ தங்களுடைய வாழ்க்கை தரத்தினை முன்னேற்ற காரணங்கள் என்று சொல்லி பலதரப்பட்ட காரணங்களுக்காக அவர்கள் புலம்பெயர்ந்து தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்படி இருக்கின்ற இந்த சமயத்திலே இவ்வாறான சில செயற்பாடுகள் என்றது, குறிப்பாக இந்த வன்முறை செயற்பாடுகள் என்றது உங்களை பாதிக்கிறது மட்டுமல்லாமல் உங்களை சார்ந்திருப்போரையுமே பாதிக்கிறது என்றது வந்து நிச்சயமாக யாராலையுமே மறுக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சமயத்துல இப்படியான செயற்பாடுகள்ல யாராவது ஈடுபட்டு கொண்டிருந்தால் அதிலிருந்து உடனடியாகவே அதனை நிறுத்திக் கொள்வதோ அல்லது அதிலிருந்து வெளியேறிக் கொள்வதோ இன்னுமே சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் உங்களை சார்ந்திருப்போரை பற்றி சிந்திக்காவிட்டாலும் கூட பரவாயில்லை. உண்மைக்குமே இன்றைக்கு பார்க்க போனால் இந்த 54 வயதான நபர் வந்து உயிரிழந்து விட்டார். அவரை சார்ந்திருப்பவர்கள் இனி அடுத்த நாளுக்கான தங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு கொண்டு செல்வார்கள், அவர்களுக்கான ஆறுதல் அங்கிருந்து கிடைக்கும், இது எதுவுமே தெரியாது. அந்த வகையிலே அவருமே தற்பொழுது உயிருடன் இல்லை. அது மட்டுமின்றி அங்காலே 40 வயது கூடிய நபரை பார்க்கின்ற பொழுது அவரை சார்ந்திருப்போர் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்றைக்கு இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இனி நாளைக்கு அவருடைய சட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு செல்லும், அவருக்கான தண்டனை என்ன வழங்கப்படும், அவருடைய வாழ்க்கையுமே கேள்விக்குறியாக இருக்கின்றதாகவே இப்படியான சில வன்முறை செயற்பாடுகளை நீங்கள் ஈடுபடுவதன் ஊடாக உங்களுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாவதுடன் உங்களை சார்ந்திருப்பவர்களுடைய வாழ்க்கையுமே கேள்விக்குறியாகும். ஆகவே இவற்றை அறிந்து தெரிந்து இதிலிருந்து நீங்கள் வெளியிலே வந்து ஒரு சராசரி வாழ்க்கையை வாழ்றது என்றதுமே இன்னுமே சிறப்பாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே இந்த சம்பவம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இரண்டாவதாக நான் உங்களுடன் பகிர இருந்த விடயம் என்றது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல நாட்டிலே என்னென்ன தப்பு எல்லாமே செய்கிறவர் வந்து சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கின்ற பொழுது இந்த ஒரு முதியவரை எதற்காக இவ்வாறு அடித்துக் கொன்றீர்கள் அப்படின்னு சொல்லி அந்த வகையிலே 67 வயது இருக்கக்கூடிய ஒரு முதியவரை வந்து கடந்த 5ஆம் திகதி வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மாலை ஆகஸ்ட் மாதம் 5ஆம் திகதி மாலை அவர் தன்னுடைய வீட்டுக்கு சில மளிகை பொருட்களை வாங்குவதற்காக கடைக்கு சென்றிருக்கின்றார். அங்கே சென்று அவர் அந்த கடையிலே பொருட்களை வாங்கி கொண்டிருந்த நேரத்தில் அந்த முதியவரை தங்களுடைய கடைக்கு வந்து அழைத்து சென்றிருக்கின்றார்கள். எதற்காக அப்படி என்றால் அதற்கு முந்தைய நாள், அதாவது 4ஆம் திகதி அன்று அந்த முதியவர் தங்களினுடைய கடைக்கு வருகின்ற சமயத்தில் அங்கிருந்து ஒரு சாக்லேட் ஒன்றினை அவர் திருடி உண்டிருக்கின்றார் அப்படி என்று சொல்லியும் அதன் காரணமாக தாங்கள் தங்களுடைய கடைக்கு அழைத்து செல்கின்றதாகவும் அதில் வந்து தங்களுடைய சிசிடிவி கேமராவிலே வந்து பதிந்திருக்கிறதாகவும் அந்த காட்சிகளிலிருந்தான் தாங்கள் பார்த்ததாகவும் சொல்லி அவரை அழைத்து கொண்டு சென்று அதை பற்றி விசாரித்திருந்தாலோ அல்லது அதற்கான ஒரு பணத்தொகையினை அவர்கள் பெற்றிருந்தாலோ அது வேறு. ஆனால் அவர்கள் செய்ததென்றது அந்த முதியவரை கடுமையாக அடித்திருக்கின்றார்கள், அடித்து துன்புறுத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக அந்த முதியவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இறுதியாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு அவர் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்திருக்கின்றார். குறிப்பிட்ட இந்த ஒரு விடயத்தினை அவருடைய அந்த உயிரிழப்புக்கு காரணம் என்றது அந்த நபர்கள் அவரை அழைத்து சென்று தாக்கியதுதான் என்றதனை வந்து போலீஸ் ஊடக பிரிவு உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அவர்கள் தான் இந்த ஒரு விடயத்தினையுமே தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த நபர்கள், அதாவது கடையின் உரிமையாளர் மற்றும் கடையிலே வேலை செய்யக்கூடிய இன்னொரு நபர் என்று சொல்லி அவர்கள் இருவருமே தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு விடயம் வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டி பேராதனை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கடை ஒன்றில் தான் நடந்திருக்கின்றது. அந்த சம்பவத்துல பேராதனை பகுதியை சேர்ந்த தர்மசேன குரே என அழைக்கப்படக்கூடிய 67 வயதான முதியவர் தான் உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவத்தை நான் இப்போ உங்களுக்கு சொன்னதுக்கான காரணம் என்றது, முதியவர்கள் என்று வருகின்ற பொழுது உண்மைக்குமே அவர் ஒன்றும் கொலை குற்றம் செய்யவில்லை. அல்லது உங்களுக்கு தெரியும் இடையெல்லாம் சிறுமிகளை வந்து நிறைய பேர் துஷ்பிரயோகம் செய்துவிட்டு அதிலிருந்து தப்பித்து சுயாதீனமாக சுதந்திரமாக நடமாடுகின்றார்கள். ஆனால் அவர்களை எல்லாமே நாங்கள் இந்த சமூகத்திலே வாழ்றதுக்கு அனுமதித்திருக்கின்றோம். ஆனால் ஒரு 67 வயதான ஒரு நபர் ஒரு சாக்லேட் ஒன்றினை திருடி அதனை உண்டிருக்கின்றார் என்றால் அதிலிருந்து அவர்களுக்கு நஷ்டமாக போவது ஒரு 1 கோடி அல்லது 1,50,000 அப்படி என்றதெல்லாமே கிடையாது இல்லையா? அந்த ஒரு சாக்லேட்டுக்கான பணத்தொகையினை அவரிடமிருந்து பெற்றிருக்கலாம். இல்லை என்றால் அடுத்த முறை இப்படி செய்யாதீர்கள் ஐயா என்று சொல்லி அவரை வந்து அவருக்கு சொல்லிவிட்டு அந்த சம்பவத்தினை வந்து அவர்கள் கடந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் செய்த விடயம் என்றது இன்றைக்கு முதியவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் குழந்தைகளாக நாங்கள் இருக்கின்ற சமயத்திலே எவ்வாறெல்லாமே இருப்போமோ அதே மாதிரியாக தங்களினுடைய முதுமை பருவத்திலே வந்து அவர்கள் இருப்பார்கள். ஆகவே இவர்கள் செய்யக்கூடிய இந்த செயல் என்றது வந்து தற்பொழுது இருக்கக்கூடிய சமூகத்திலே மனிதாபிமானம் எந்த அளவிற்கு குறைந்து கொண்டு செல்கின்றது என்றதுக்கு வந்து இது ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் குழந்தைகளாக இருக்கின்ற பொழுது பெற்றோர்கள் சொல்வதை வந்து கேட்கின்றோமா? இல்லை இல்லையா? அவர்கள் சொல்வது ஒன்று, நாங்கள் செய்வது ஒன்றாக இருக்கும். அதே மாதிரியாகத்தான் எங்களுடைய பெற்றோர்கள் முதியவராக போய்கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயுமே அவர்கள் குழந்தைகளாக மாறிவிடுவார்கள். அவர்களுக்கு அந்த இனிப்பு பண்டங்களை உணவருந்த கூடாது அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருப்பார்கள். அதன் காரணமாக அவர்களிலே அக்கறை இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் வீட்டிலே அவற்றை கொடுப்பதற்கு வந்து மறுத்து விடுவார்கள். இவ்வாறு அவர்கள் வெளியிலே செல்கின்ற பொழுது எங்கேயாவது பார்க்கின்ற சமயத்திலே ஒரு ஆசையின் காரணமாக அவர்கள் அதை எடுத்து அவர் உணவருந்தி இருக்கலாம், அதனை வந்து உண்டிருக்கலாம். அது வந்து தவறு கிடையாது. அதாவது அதனை வந்து நீங்கள் கொலை குற்றமாக பார்க்க வேண்டிய ஒரு விடயம் கிடையாது. இன்றைக்கு பலர் வந்து எங்களுடைய அடுத்த தலைமுறையினர் வந்து தங்களிடம் வளர்க்க வேண்டிய ஒரு பண்பு அல்லது அவர்கள் தங்களிடம் பயிற்றுவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பண்பு என்றது என்ன அப்படின்னால், உங்களினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களை பெற்றோர்களை வந்து அவர்களுடைய முதுமை பருவத்திலே எவ்வாறு அவர்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், எவ்வாறு அவர்களுக்கு அன்பு கொடுக்க வேண்டும் என்றதுதான். இதன் ஊடாக நான் சொல்லக்கூடிய ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு நன்மையான விடயம் என்றது இது ஒன்றுதான். உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய தாத்தா பாட்டி போன்றோருக்கு வந்து நீங்கள் என்ன செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களுக்கான மரியாதையையும் அன்பையும் கொடுத்து நீங்கள் வளர்வீர்கள் என்றால் மற்றவர்களுக்கும் அதையே தான் செய்வீர்கள். அதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. அதே சமயம் அவர்கள் ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், அவர்கள் தவறு செய்கின்றார்கள், அவர்கள் தவறை செய்யட்டுக்கும், நீங்களும் சிறு வயதிலே அவர்கள் சொல்வதை மீறி நீங்கள் ஏதாவது செய்வீர்கள். ஆனால் அப்போது அவர்கள் அதனை பொறுமையாக அவர்கள் கடைபிடித்து செல்வார்கள். உங்களை வந்து கடுமையாக தாக்குறதோ கடுமையான வார்த்தைகளால் உங்களை வந்து தாக்குறதோன்றது வந்து கிடையாது இல்லையா? ஆகவே அவர்கள் ஒரு தவறு செய்தால் அவற்றையும் நீங்கள் பொறுத்து செல்வது வந்து உண்மைக்குமே சிறந்த ஒரு விடயமாக இருக்கும். அவர்கள் ஒரு தவறு செய்தால், அவர்கள் ஒரு விடயத்தினை உங்களுக்கு எடுத்து கூறினால், அவர்கள் கோபமாக இருக்கின்றார்களா, நீங்கள் பொறுத்து செல்லுங்கள். அதனால் நீங்கள் ஒன்றுமே குறைந்து போக போகவர்கள் கிடையாது. ஆகவே தயவு செய்து வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் பெரியோர்களுக்கு வந்து மதிப்பு கொடுத்து அன்பும் கொடுத்து நீங்கள் வாழ பழகுங்கள். அது உங்களையும் சிறந்த மனிதர்களாக இந்த சமூகத்திலே உருவாக்கும் என்றது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. உங்களுடைய கருத்து என்னன்றது வந்து கருத்து பரவிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.